இது டுடே விளாக்ஸு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நிலவை பார்க்குறப்ப சிவனோட அம்சம் கணக்காக இருந்துச்சு. அரை நிலவாக இருக்கிறப்ப அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. பார்த்து பிரபஞ்சத்தை நினச்சி வேண்டிட்டு சிவனை நினச்சி வேண்டிக்கிட்டாச்சு. துளசி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கோமாதா பூஜையெல்லாம் வெளியில் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை அறையிலையும் போய் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த துளசி மாடத்தில் நான் துளசி கன்று வைக்கிறப்ப ரொம்ப குட்டி கன்னாக வச்சேன். அதுவுமே நல்லா அழகாக வளர்ந்து வந்துருச்சு. இது ரொம்ப நாளைக்கு முன்னால் வச்சு இதில் வந்து விதைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுலேருந்து விதைகள் அதுலேருந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. அதே ஜாடிக்குள்ளே அதுவே நல்லா துளுத்து வருது. கோமாதா பூஜையும் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. வெளியில் கோமாதா பூஜை, துளசி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போய் தீபம் ஏற்றி சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு பழகுனதுனால என்னால் அதை விடவே முடியல. கரெக்டாக அந்த டயத்துக்கு ஷார்ப்பாக முழிப்பு வந்துடுது. எழுந்திரிச்சோடனே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு, ப்ரெஷ் பண்ணும்போதே சுடு தண்ணி வச்சிருவேன். வச்சுட்டு ப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு குளிச்சுட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் டைம் எவ்வளோ தான் டைம் இருந்தாலுமே நான் தீபம் ஏற்றிட்டு திரும்ப தூங்க மாட்டேன். சாமி கும்பிட்டோம்ல டைம் இருக்குல்லன்னு தூங்கக்கூடாது அந்த டயத்தில். அதனால தான் அதை செய்யவும் மாட்டேன். பூஜை அறையிலேயே என்னோடய அப்ரமேஷன்லாம் வச்சு முடித்து வர்றதுக்கே ஒரு மணி நேரத்துக்கிட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் வந்தோடனே மொதல் ஒரு டீ போட்டு சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் லேட்டு கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் நேரம் போன அப்புறம் சமைக்க ஆரம்பிச்சிருவேன். காலை டிஃபனு, மதிய சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணுற வேலை இருக்கும். அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காலையில் அந்த சமைக்கிறதுக்கு கிச்சனுக்குள்ளே வந்தாலே என்ன சமைக்கணுன்ற ஒரு கன்ஃபியூஸு தான் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரி காராமணி போட்டு இன்றைக்கி குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு அதான் ரெடி பண்ணுறேன். காராமணி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. இன்றைக்கி சைடிஷ் வந்து பீன்ஸ் கேரட்டு பொரியல் தான் ரெடி பண்ணுறேன். பீன்ஸ் கேரட்டு பொரியல்னாலே தம்பிக்கு சுத்தமாக ஆகாது. இந்த பீன்ஸ் கேரட்டு பொரியல் பொரித்து கொடுத்தோம்னா அதை அப்படியே ரிட்டன் அப்படியே ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்பி வந்து கீழே தான் கொட்டுவான். அவனுக்கு வெஜிடபிள்ஸில் என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்கும்னா, உருளைக்கிழங்கு வந்து நைஸாக ஸ்லைஸாக கட் பண்ணி பொரியல் பண்ணி கொடுத்தா அதை சாப்பிடுவான். அதேமாதிரி காலிஃப்ளவரை 65 மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவான். இந்த மொச்சை இந்த மாதிரி உள்ளதை அதை கிரேவி மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவான். அதெல்லாம் அந்த மொச்சையெல்லாம் சீசன் டயத்தில் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அந்த மாதிரி சமயத்தில் அடிக்கடி அதை வச்சு கொடுத்துருவேன். இந்த ட்ரை சுண்டலை வந்து ஊற வச்சு அந்த மாதிரி கிரேவியும் ரெடி பண்ணி கொடுத்தாலும் சாப்பிடுவான். அதனால் சுண்டல் ஐட்டங்க எக்ஸ்ட்ராவே இருக்கும் நம்ம வீட்டில் எப்போவுமே. அடிக்கடி சுண்டல் கிரேவியை ரெடி பண்ணி கொடுத்துருவேன். வெஜிடபிள்ஸ்னால் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்றனால அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துருவேன். இந்த பீன்ஸ் கேரட்டு பொரியலில் தேங்காய் பூ போட்டால் அவனுக்கு சுத்தமாக ஆகாது. ஆனால் தேங்காய் பூ போட்டால் தான் அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிய வச்சாலும் எனக்கு அது போட்டால் பிடிக்கவே பிடிக்காது, நீங்கள் போட்டாலும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு கரெக்டாக பேசிடுவான். சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட்டாட்டி போ, நான் கொடுத்து விட்றத கொடுத்து விட்ருவேன் அவ்வளோதான் அப்படின்ட்டு நான் முடிச்சிருவேன்.
குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு தாளிப்பு கொடுத்து காராமணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. காலையில் டிஃபனுக்கு வந்து தோசை தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருந்தேன். அவங்க அப்பா எனக்கு தோசை வேணாமா, இட்லி ரெடி பண்ணிடுமான்ட்டாங்க. அப்புறம் ஒரு இட்லியும் ரெடி பண்ணியாச்சு. அதையும் ரெடி பண்ண வச்சுருக்கேன் ஒரு சைடு. தம்பிக்கு வந்து தோசை தான் சாப்பிடுவான், அவன் வந்து இட்லி சாப்பிட மாட்டான் அவ்வளோவா. அதனால் அவனுக்காக தோசை 2 தோசை ஊற்றி எடுத்து வச்சுட்டு இட்லியை ஊற்றி வச்சாச்சு அவங்க அப்பா கேட்ட மாதிரி. காலையில் ஒரு மணி நேரத்துக்குள்ளே அந்த சமையல் வேலையெல்லாம் முடிச்சாகணும். நான் காலை டிஃபனு மதிய சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாகணும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 6:40க்கு தான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். டீ போட்டு மொதல் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஆரம்பிப்பேன். சமைச்சு ஒரு 8:30க்கெல்லாம் முடிச்சிருவேன். எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே தான் ஆயிரும். 8:30க்கு தான் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தம்பிக்கு சாப்பாடெலாம் டிஃபன்லாம் கொடுத்து சாப்பிட விட்டு அப்புறம் ஸ்கூலுக்கு எடுத்து அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் என்னுடைய வேலைகள்லாம் இருக்கும். அவங்கள அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் எனக்கு அதிக வேலை இருக்கும். அதெல்லாம் க்ளீனாக முடிச்சு விட்டு அப்புறம் எனக்கு கொஞ்சம் மதிய டயத்தில் தான் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டயம் இருக்கும். அந்த டயத்தில் கண்டிப்பாக தூங்கியே ஆகணுன்ற மாதிரி ஆயிரும். ஒரு சீரியல் கூட உட்காந்து பார்க்க முடியாத அளவுக்கு தூக்கம் அப்படி வரும். மதிய தூக்கம் தூங்கக்கூடாதுன்னு எவ்வளவோ கட்டுப்படுத்தினாலும் என்னால் கட்டுப்படுத்த முடியல. ஏன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம காலையில் எழுந்திரிக்கணுன்றதுனால என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருக்க டயத்தில் அப்படியே தூங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி கண்டிஷன் ஆயிரும். ஒரு 2 சீரியல் கூட உட்காந்து என்னால் பார்க்க முடியாது. சரி விஜி போய் தூங்கு அப்படின்ற மாதிரி நானே போய் தூங்கிடுவேன். அது மாதிரி அதிகமாக டிவி பார்க்குற பழக்கமும் இல்லை. 2 சீரியல் மட்டும்தான் பார்ப்பேன், அதுக்கு மேலே பார்க்கவே மாட்டேன். மூவியெல்லாம் சுத்தமாக பார்க்க மாட்டேன். நான் எப்படியோ அதே மாதிரி தான் தம்பியும் டிவி பார்க்குற பழக்கம் அவனுக்கும் கிடையவே கிடையாது.